அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த காணொளியில் பார்க்க இருக்கும் தலைப்பு முத்தொள்ளாயிரம். இந்த முத்தொள்ளாயிரத்திலிருந்து சேர, சோழ, பாண்டியர் என்ற மூன்று வேந்தர்கள் முறையே மூன்று பாடலை குறித்த பதிவைத்தான் நாம் இந்த காணொளியில் காண இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். பாடல்களுக்குள் செல்வதற்கு முன்பாக முதலாவது முத்தொள்ளாயிரத்தினுடைய குறிப்புகளை பார்த்துவிட்டு பிறகு நாம் பாடல்களுக்குள் செல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். அதன் அடிப்படையில் நாம் முதலாவதாக இந்த முத்தொள்ளாயிரத்தை பற்றிய குறிப்புகளை பார்த்து விடலாம். முத்தொள்ளாயிரம் என்பது இலக்கிய வகை நூல், தொகை வகை இலக்கியத்தை சார்ந்ததாகும். காரணம் என்னவென்றால், சங்க இலக்கியங்கள் எவ்வாறு தொகைப்படுத்தப்பட்டுள்ளதோ அதுபோன்று இதுவும் தேடி தொகுக்கப்பட்டுள்ள காரணத்தால் இது தொகை இலக்கிய வகை நூலை சார்ந்தது. இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் அனைத்தும் வெண்பாக்களால் யாக்கப்பட்டுள்ளது. அதே போல இதில் இருக்கக்கூடிய பாடல் எண்ணிக்கையில் இருவேறுபட்ட கருத்து நிலவுகிறது. அதாவது தொள்ளாயிரம் பாடல்கள் என்றும் இரண்டாயிரத்தி எழுநூறு பாடல்கள் என்றும் இருவேறு கருத்து நிலவுகிறது. காரணம், மூன்று வேந்தர்கள் முறையே சேர, சோழ, பாண்டியர் என்று சொல்லக்கூடிய மூன்று வேந்தர்கள் முறையே முன்னூறு பாடல்கள் வீதம் மொத்தம் இரண்டாயிரத்தி எழுநூறு பாடல்கள் என்றும், மூன்று வேந்தர்களுக்கும் தனித்தனியே முன்னூறு பாடல்கள் வீதம் மொத்தம் தொள்ளாயிரம் பாடல்கள் தான் உள்ளது என்றும் இரண்டு வேறு கருத்து நிலவுகிறது. அதனால்தான் முத்தொள்ளாயிரம் என்பதை பிரித்தால் மூன்று கூட்டல் தொள்ளாயிரம். அப்ப இந்த மூன்று என்று தொள்ளாயிரம்னு போட்டோம்னா மூன்று வேந்தர்கள் முறையே அடங்குதா அல்லது மூன்று வேந்தர்களுக்கும் தனித்தனியே தொள்ளாயிரமா என்கிற இந்த குழப்பத்திற்கு மத்தியில் இந்த பாடலினுடைய எண்ணிக்கை வந்து இருவேறு கருத்தாக சொல்லப்பட்டு வருகிறது. தொள்ளாயிரம் என்றும் இரண்டாயிரத்தி எழுநூறு பாடல்கள் உள்ளது என்றும் இரண்டு கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எது எப்படியோ தொள்ளாயிரமாக இருந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி எழுநூறாக இருந்தாலும் சரி, நமக்கு கிடைத்த பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று பார்த்தால் வெறுமனே நூத்தி எட்டு பாடல்கள் மட்டும்தான். இது எந்த நூலிலிருந்து நமக்கு இந்த குறிப்பு கிடைக்கிறது என்று பார்த்தோமானால், புறத்திரட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு பழமையான நூலிலிருந்து தான் இந்த செய்தி நமக்கு தெரிய வருகிறது. அந்த நூத்தி எட்டு பாடல்கள் முறையே மூன்று வேந்தர்களுக்கு பிரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படி அப்படின்னா, சேரனுக்கு இருபத்தி ரெண்டு பாடல்களாகவும், சோழனுக்கு இருபத்தி ஒன்பது பாடல்கள் வீதமும், பாண்டியனுக்கு ஐம்பத்தி ஆறு பாடல்கள் வீதமும், மொத்தம் நூற்றி ஏழு பாடல்களாகவும், கூடவே கடவுள் வாழ்த்து ஒரு பாடலாக ஆக மொத்தம் நூற்றி எட்டு பாடல்கள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஒரு பாடல் வந்து சிதைந்த நிலையில் உள்ளது. அப்ப இதிலுமே இரண்டு கருத்து, நூற்று எட்டு பாடல் என்றும் நூற்று ஒன்பது பாடல் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஒரு பாடல் சிதைந்த நிலையில் உள்ள காரணத்தால் அதை வந்து சிலர் கணக்கில் எடுத்துக்கொண்டு நூற்று ஒன்பது என்கிறார்கள், சிலர் கணக்கில் எடுக்காமல் நூற்றி எட்டு பாடலுக்கு எண்ணிக்கை காட்டியுள்ளனர். இப்படி இந்த பாடல் எண்ணிக்கையில் இருவேறு கருத்து நிலவுவதை நம்மால் உணர முடிகிறது. சரி, இது முத்தொள்ளாயிரத்திற்கான ஒரு குறிப்பு. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இந்த முத்தொள்ளாயிரத்திற்கான சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற இலக்கியங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு இந்த முத்தொள்ளாயிரத்திற்கு உண்டு. ஏன் என்று சொன்னால், இந்த முத்தொள்ளாயிரம் உவமையின் ஊற்றாய், கற்பனையின் இருப்பிடமாய், அதே போல சொல் நயம், பொருள் நயம், இப்படி எல்லா அணிநயம் எல்லாம் நிரம்ப பெற்ற ஒன்றாகவும் பல்கலை பெட்டகமாய் திகழக்கூடிய ஒரு இலக்கியமாகவும் இந்த முத்தொள்ளாயிரம் வந்து விளங்குகின்றது. சோ இது வந்து நம்ம முத்தொள்ளாயிரத்தினுடைய சிறப்புகளாக அடையாளம் காட்டலாம். இப்போ நம்ம பாட்டுக்குள்ள போகலாம். முதலாவதாக முத்தொள்ளாயிரம் முழுவதுமே மூன்று வேந்தர்களது நாட்டு வளம், அவர்களுடைய பாதுகாப்பு பற்றி, ஈகை பற்றி, போர் சிறப்பு பற்றி, கொடை சிறப்பு பற்றி, செல்வ சிறப்பு பற்றி, இப்படியாகத்தான் அந்த நூற்றி எட்டு பாடல்களும் புனையப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் நாம் நூத்தி எட்டு பாடல்களையும் பா பார்க்க முடியாது. அதனால் ஒவ்வொரு வேந்தருக்கு ஒரு பாடல்கள் வீதம் இப்போ நம்ம மூன்று பாடல்களை பார்க்கலாம். அதில் முதலாவதாக நாம் சேரனை குறித்த ஒரு பாடலை எடுத்துக்கொள்ளலாம். அன்புக்குரிய உறவுகளே, நான் சொன்னேன் இந்த முத்தொள்ளாயிரத்தில் உவமை இருக்கின்றது, கற்பனைக்கு பஞ்சமே இல்லைன்னு சொன்ன, சொல் நயம், அணிநயம் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பல்கலை பெட்டகமாய் திகழக்கூடிய ஒன்றுதான் இந்த முத்தொள்ளாயிரம் அப்படின்னு உங்களுக்கு சொன்னேன். இப்ப நான் அந்த பாடலை சொல்லுகின்ற பொழுது, பாடலுக்கான விளக்கத்தை சொல்லுகின்ற பொழுது அதில் என்ன சொல்நயம் இருக்கின்றது, என்ன அணிநயம் இருக்கின்றது, என்ன உவமை நலன் இருக்கின்றது என்பதை நீங்கள் உய்த்துணர வேண்டும். வாருங்கள், இப்பொழுது பாடலை பார்ப்போம். முதலாவதாக சேர நாட்டு மன்னனது சிறப்பு பற்றி, அவருடைய ஆட்சி சிறப்பை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அருமையான ஒரு பாடல். உவமை இருக்கின்றது, இதில் தற்குறிப்பேற்ற அணி பயின்று வந்திருக்கிறது. எப்படி இதில் இடம்பெற்றுள்ளது என்பதை குறித்து பார்க்கலாம் வாருங்கள். அல்லல் பலனத்து அரக்கு ஆம்பல் வாய் அவிழ வெள்ளம் தீ பட்டதென வெறி புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்தரோ நச்சிலை வேல் கோக்கோதை நாடு.
இந்த இடத்துல இந்த பாடல்ல கோ கோதை அப்படின்னு சொல்றாங்க. கோ என்றால் அரசன், கோதை என்றால் சேரன். சேர மன்னனுடைய நாடு எப்படிப்பட்டது? அச்சமில்லாத ஒரு நாடுன்னு சொல்றாங்க. சேர நாடு எப்படிப்பட்டதா? அச்சமே, சிறிதும் பயமே இல்லாத ஒரு நாடாக இருக்கின்றதுன்றாங்க. ஏன்? மன்னன் அப்படியாக மக்களை காப்பாற்றுபவனாக இருக்கின்றான், அதனால அச்சம் இல்லாத நாடாக இருக்கின்றது. இப்ப எப்படி அது பாட்டுக்குள்ள சொல்றாங்கன்றத பார்க்கலாம் வாங்க. ஆஹ் சேர நாடு வந்து நீர் வளப்பம் மிகுந்த நாடு. நீர் வளப்பம்னாலே அந்த நாட்டுக்குள்ள ஏரி இருக்கும், குளம் இருக்கும், குட்டைகள் இருக்கும், ஆற்றங்கரைகள் இருக்கும், எல்லாம் இருக்கும். அப்ப நீர் வளப்பத்தோடு இருக்கக்கூடிய காரணத்தால் கண்டிப்பா அங்க வயல்கள் இருக்கும், வயலுக்கு பக்கத்துல குளம் இருக்கும். நமக்கு இலக்கியம்னாலே கற்பனை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கேமரா, அதை வந்து நம்ம ஆன் பண்ணிடணும். மன க மனக்கண் முன்னாடி வந்து காட்சி அப்படியே முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும். இப்ப வயல் அப்படின்னாலே உங்களுக்கு நமக்கு அருகில் இருக்கக்கூடிய வயல் பகுதியை வந்து காட்சிப்படுத்தி பார்க்கணும். இந்த பாடலுக்குள்ள அதை தான் சொல்றாங்க, வயல்னு சொல்றாங்க. வயலுனாலே கண்டிப்பா வயலுக்கு பக்கத்துல நீர் வளப்பம் மிகுந்ததுன்றாங்க. அப்ப குளம் இருக்கும், குளம் இருந்தாலே கண்டிப்பா அதுக்குள்ள தாமரை மலர்கள், ஆம்பல் மலர்கள், அல்லி மலர்கள் இதெல்லாம் மலர்ந்திருக்கும், குவளை மலர்கள் இதெல்லாம் மலர்ந்திருக்கும். அந்த குளத்துக்குள்ள அந்த மலர்களுக்கு சுற்றிலும் இருக்கக்கூடிய பறவை இனங்கள்லாம், அன்னப்பறவைகள்லாம் இருக்கும். சோ இந்த சூழல் தான் அந்த மருத நிலத்துக்கான வயல் பகுதிக்கான ஒரு காட்சி அமைப்பை தான் இந்த பாடலுக்குள்ள, ஏன்னா நீர் வளப்பம் மிகுந்தது இல்லையா சேரநாடு, அந்த ஒரு அமைப்பை தான் இந்த பாடலுக்குள்ள கொண்டு வந்து காட்டுறாரு. வாங்க பாடலை முறைப்படி பார்க்கலாம். அல்லல் பழனத்து அரக்கு ஆம்பல் அப்படின்னா என்ன? அல்லல் பழனத்து, பழனம் அப்படின்னாலே சேரும் சகதியுமாக இருக்கக்கூடிய நல்ல பண்படுத்தப்பட்ட ஒரு வயல் பகுதி, வயல் பயிர் ஊன்றக்கூடிய ஒரு வயலை தான் இந்த இடத்துல பழனம் அப்படின்னு சொல்றாங்க. பழனம் என்றால் வயல் அப்படின்னு பொருள். அப்ப அல்லல் பழனத்து அப்படின்னா அந்த வயல் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு குளத்தில் அரக்கு ஆம்பல், அரக்கு போன்ற சிவந்த நிறத்தோடு இருக்கக்கூடிய ஆம்பல் மலரானது அந்த குளத்துல மலர்ந்திருக்குதாம். சரியா? வாய் அவில, அல்லல் பரல பழனத்து அரக்கு ஆம்பல் வாய் அவில, அந்த ஆம்பல் மலரானது வாய் அவிலன்னா என்ன? மலர. அடுத்த வரியை கவனிங்க. வெள்ளம் தீ பட்டதென வெறி. அந்த குளத்தில் இருக்கக்கூடிய அன்னப்பறவை என்ன பண்ணுச்சு? அந்த குளம் வந்து நீர் நிரம்ப பெற்றிருக்கும், அந்த நீர் வந்து அலையலையா போய்கிட்டு இருக்கிற இல்லையா, அந்த குளத்துலதான் இந்த ஆம்பல், சிவந்த ஆம்பலானது மலர்ந்திருக்கிறது. அதனுடைய பிம்பமானது சிவப்பா இருக்குது இல்லையா மலரு, அந்த பிம்பமானது என்ன ஆகுது? அந்த அலையலையா போய்கிட்டு இருக்கக்கூடிய தண்ணியில அந்த பிம்பம் விழுது. அப்படி விழக்கூடிய காரணத்தினால நல்ல கற்பனைக்கு கொண்டு வாங்க மாணவர்களே, அன்புக்குரியவர்களே, அந்த மலரினுடைய பிம்பம் அப்படி தண்ணி அலையலையா போகக்கூடிய காரணத்தினால அந்த நீர்ப்பரப்பு முழுவதுமே சிவப்பா தெரிறதுனால வெகு தூரத்தில் தன்னுடைய குஞ்சு பறவைகளோட இரை தேடி கொண்டிருந்த அன்னப்பறவையானது அப்படி அப்படி எடுத்து கண் எடுத்து மேல அந்த தண்ணிய பாக்குது, சிவப்பா தெரியுது. உடனே அது பயந்துருச்சு அன்னப்பறவை. என்னன்னு, ஐயையோ தண்ணிக்குள்ள நீர் புடி தீ பிடிச்சிருச்சு போல, தண்ணியில தீ பிடிச்சிருச்சு, நம்ம குஞ்சுகளுக்கெல்லாம் குஞ்சு பறவைகளுக்கெல்லாம் ஏதோ ஆபத்து நே நேரிடும் போல் இருக்கிறது அப்படின்னு பயந்துருச்சு. பயந்து என்ன பண்ணிடுச்சு, தன்னுடைய பார்ப்புகளை, அடுத்த வரியை கவனிங்க, புள்ளினம் தம், புல்லுனா பறவை, தண்ணிக்குள்ள தீ பிடிச்சிருச்சுன்னு அந்த பறவையானது என்ன பண்ணுச்சு, தம்முடைய பார்ப்புகளை, தம்முடைய குஞ்சு பறவைகளை கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்தரோ, கையாகிய சிறகால் தன்னுடைய குஞ்சு பறவைகள் அத்தனையும் அணைத்து அடைக்காத்து கொண்டது. இப்படியாக சரி, ஏன் இந்த இடத்துல ஒரு பறவை வந்து ஆஹ் பறவை தன்னுடைய குஞ்சு பறவைகளை அடைக்காத்து கொள்ளுகின்ற காட்சியை நமக்கு பாடத்திட்டத்துல கொடுத்திருக்காங்க. இந்த பாட்டுல மன்னனுக்குரிய ஆஹ் ஆட்சி சிறப்புக்கு எப்படி பொருத்தமாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பின்னாடி நேர போகிற துன்பத்திற்கு எங்க நம்மளுடைய குஞ்சு பறவைகளுக்கு அழிவு வந்து விடுமோ, துன்பம் வந்து விடுமோ என்று முன்கூட்டியே அச்சத்தின் காரணமாக தன்னுடைய குஞ்சு பறவைகளை அடைக்காத்து கொண்டது போல, அது தாய்மைக்கே உரிய உணர்வு. தன்னுடைய குழந்தைக்கு ஏதாவது, நீங்க ஊர் பக்கம் இருக்கக்கூடிய கோழிகளை கூட பாருங்க, பருந்து மேல பறந்துகிட்டு இருந்தா டக்குன்னு அதனுடைய இது எப்படிதான் அதுக்கு தெரியுமே தெரியாது, கத்திக்கிட்டு கொக்கோ கொக்கோன்னு கத்திக்கிட்டு தன்னுடைய குஞ்சுகளை எல்லாம் வந்து தன்னுடைய இறகால அதை அடைக்காத்துக்கும். அது தாய்மைக்கே உரிய உணர்வு. நம்ம கூட மனித இனங்கள்ல கூட பாத்தீங்கன்னா குழந்தைக்கு ஏதாவது நேரிட போகுதுன்னு தெரிஞ்சா அப்படியே ஓடி வந்து கட்டி அணைச்சிப்போம். அப்ப அது தாய்மைக்குரிய உணர்வு. அப்ப அந்த தாய்மை உணர்வை தான் இந்த இடத்துல வந்து மன்னனுக்குரிய ஆஹ் உவமையாக இங்க சொல்றாங்க. என்ன அப்படின்னா, தன்னுடைய குஞ்சு பறவைகளை தாய்மை உணர்வோடு எவ்வாறு அந்த புள்ளினம் அடைக்காத்து கொண்டதோ அதுபோல இந்த சேர நாட்டு மன்னன் மக்களுக்கு துன்பம் நேரிடுவதற்கு முன்பாகவே என்ன துன்பம் நேர்ந்து விடுமோ என்று ஒரு தாய் நிலையில் இருந்து மக்களை காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியினை செலுத்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் இந்த சேர நாட்டில் அச்சம் என்பதே ஒருபோதும் இல்லை. ஏன் இல்லை? மன்னன் காப்பாற்றுவான் எல்லாத்தையும். அதுதான் மன்னன் இறை என்று வைக்கப்படும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. உற்ற நேரத்தில் மக்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை உற்ற நேரத்தில் களைபவன் எவனோ அவனே உண்மையான அரசன், உண்மையான மன்னன். அந்த தாய்மை உணர்வோடு இந்த சேர மன்னன் காத்து மக்களை காத்து அருளக்கூடிய காரணத்தால் அவனுடைய நாட்டில் அச்சம் என்பதே, பயம் என்பதே சிறிதும் இல்லை என்று இந்த பாடல் மிக அற்புதமாக ஆழமாக கூறப்பட்டிருக்கிறது. இதுல நான் முன்னாடி உங்களுக்கு சொன்னேன், இது வந்து தற்குறிப்பேற்ற அணி இடம்பெற்றிருக்கிறது. எப்படி தற்குறிப்பேற்ற அணி இடம்பெற்றிருக்கிறது?
நீர் தீப்பிடித்தது போல, நீர் வந்து தீய அணைக்கதாங்க செய்யும், அதுல எப்படி தீ பிடிக்கும்? அப்ப கவிஞர் வந்து தன்னுடைய கருத்தை அதன் மீது ஏற்றி கூறக்கூடிய காரணத்தால் இது தற்குறிப்பேற்ற அணிக்கு ஒரு எடுத்துக்காட்டா நம்ம சொல்லலாம். ஆஹ் அதே போல அச்சமில்லாத இருக்கக்கூடிய சேர நாடுன்னு எதை வச்சு சொல்லலாம்னா அந்த புள்ளினத்தை உவமையாக காட்டியிருக்கிறாங்க. அதனால இந்த பாடலுக்குள்ள உவமை அணிநயம் மிகுந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆஹ் மீண்டும் அடுத்த இரண்டு பாடல்களை குறித்து அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. நன்றி, வணக்கம்.